டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த mayiladuthurai, நாகை சிட்டிங் எம்எல்ஏ பன்னீர்செல்வம் இருக்கார். அவர் மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க அப்படின்ற மாதிரி திமுக தலைமையை அவர் சீர்காழி தனித்தொகுதியில் திமுகலையும் 3 பேர் முயற்சிக்கிறாங்க, அதிமுக 3 பேர் முயற்சிக்கிறாங்க. ரொம்ப டஃப்பான ஒரு அங்கே வெற்றி தீர்மானிக்கிறது யாருன்னு பார்த்தா திமுக மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய நிவேதா எம் முருகன். அவர் பூம்புகார் தொகுதியிலே சிட்டிங் எம்எல்ஏ இருந்தாலும் கூட காங்கிரஸ்க்கு தராதிங்க, நானே நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி திமுகவோட மேலிடத்துல அதிமுக பாமக கூட்டணி உறுதியானால் அதில் பாமகவுக்கு வந்துட்டு டிடிவி தினகரன் வந்துட்டு சமீபத்தில் அந்த இடத்துல தான் அமமுக பாரதிய ஜனதா கூட்டணி இடம்பெற்று பாரதிய ஜனதா வந்துட்டு அந்த அமமுகவுக்கு ஒரு தொகுதி, அந்த தொகுதியை ஒதுக்கினால் உட்கட்சி பிரச்சனை ஒரு பக்கம் எதிர்கொண்டிருக்காரு. அதே போல் தொகுதிக்குள்ளேயும் பெரிய அளவுக்கு அவருக்கு நல்ல ஒரு பேர் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. அதிமுக அந்த இடத்துல ஒன் ஸ்டெப் அஹெட்டாக இருக்கிறாங்கன்றது தான். பெரும்பாலும் நாகையை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் வேட்பாளர்கள் ரொம்ப குறைவு தான். மீண்டும் விசிகா கேட்டாலும் ஆளூர் ஷாநவாஸுக்கு தொகுதி தரப்படுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. விசிகாக்கே அந்த தொகுதி தரப்படுமா அப்படின்ற கேள்வி. மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய கௌதமன் வந்துட்டு தனக்கு அந்த தொகுதி வேணும் அப்படின்னு காய் நகர்த்திட்டு இருக்காரு. ஜெயபால் முன்னாள் அமைச்சர், எக்ஸ்எம்எல்ஏ, அவர் ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டு. ஆனால் அவருக்கும் மாவட்ட செயலாளர் ஓஎஸ்மனுக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம் தான். சுர்ஜித் சங்கரா இல்லாட்டி கமலா அன்பழகனா பார்த்தா கமலா அன்பழகனுக்கு ஒரு ஓஎஸ் மணியன் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டான ஒரு ஆள் அதிமுகவில். அவர் தான் இந்த முறை நிற்பார். 99% அவருக்கு. ஒரு 25,000 வாக்குகள் வாங்கக்கூடிய தனிநபராக இருந்தவர் அப்புறம் 10,000 வாக்குன்ற அளவுக்கு சொற்பமாக சுருங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியில் இடும்பாவனம் கார்த்தி வந்துட்டு அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த mayiladuthurai, நாகை இது ரெண்டுத்தையும் இன்றைய வீடியோவில் நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அப்படின்ட்டு தஞ்சை சொன்னாலும் தஞ்சை, திருவாரூர், நாகை, mayiladuthurai எல்லாம் சேர்ந்தது தான் இங்கே இருக்கக்கூடிய நெல் உற்பத்திக்கு காரணமாக இருக்குது. அதனால் இது ரொம்ப முக்கியமானது. காவிரியோட கடைமடை பகுதியாக இருக்குது. பூம்புகாரில் தான் வந்து காவிரி கலக்குது. அதனால் இந்த பகுதி முழுக்கவே நல்ல ஒரு வளமான ஒரு பூமி. கூடவே இந்தியாவுக்கு ஒரு அந்நிய செலாவணி ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த மீனவ மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய தொகுதியாகவும் இந்த தொகுதி இருக்குது. அதன் மூலியமாகவும் இந்த மண் வந்துட்டு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தொழில் பூமியாக இருக்குது. இப்படிப்பட்ட இடத்துல என்னென்ன சட்டமன்ற தொகுதியில் இருக்குது, யார் யார் இருக்காங்கன்றதை நாம் இப்போ பார்ப்போம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி தனி தொகுதி இருக்குது, மயிலாடுதுறை இருக்குது, பூம்புகார் இருக்குது. மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதியில் தான் இருக்குது. இங்கே திமுகவோட மாவட்ட செயலாளராக நிவேதா எம் முருகன் இருக்காங்க. அதிமுகவில் மாவட்ட செயலாளராக பவுன்ராஜ் இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு தொகுதியாக பார்ப்போம். முதல்ல சீர்காழி தனித்தொகுதி. தனித்தொகுதியாக இருந்தாலும் இந்த இடத்துல பட்டியலினத்தில் பள்ளர் சமூகத்தினர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. இதை தாண்டி மீனவர்கள் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் வன்னியர்கள் இருக்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சமூக பரவலாக்கம். குறிப்பிடத்தகுந்த அளவில் இஸ்லாமியருடைய வாக்கும் சீர்காழியில் இருக்குது. திமுகவில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பன்னீர்செல்வம் இருக்கார். அவர் மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க அப்படின்ற மாதிரி திமுக தலைமையை அவர் கேட்டுக்கிட்டு இருக்கார். ஆனால் அதே சமயத்தில் துர்கா ஸ்டாலினுடைய ஆதரவு பெற்ற முத்து தேவேந்திரன் ஒரு ஒன்றிய சேர்மன் அங்கே இருக்கார். அந்த முத்து தேவேந்திரன்ட்ட நெருக்கமாக இருக்கக்கூடியது வந்துட்டு இன்னொரு ஒன்றிய சேர்மனான பஞ்சுகுமார், பஞ்சுகுமார் சொல்லுவாங்க. அந்த பஞ்சுகுமார் வந்துட்டு இந்த முறை தனக்கு சீட்டு கேட்கணும்னு முயற்சிக்கிறாரு. அதிகபட்சம் பன்னீர்செல்வத்தை காட்டிலும் இந்த முறை பஞ்சுகுமாருக்கே வாய்ப்பு கிடைக்கும்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே போல் செம்பனார் கோயில் ஒன்றிய சேர்மனாக இருக்கக்கூடிய நந்தினி ஸ்ரீதரன் பெண் வேட்பாளர், அவங்களும் வந்துட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக நான் இந்த முறை ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள் அவங்களும் ஈடுபட்டு இருக்காங்க. இதுதான் திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய நிலவரம். 3 பேர் இங்கே போட்டியிடுறாங்க, பன்னீர்செல்வம், பஞ்சுகுமார், நந்தினி ஸ்ரீதரன். மறுபுறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிய அதிமுகவுடைய PV Bharathi அவரும் சீட்டு கேட்குறாரு. அதே போல் அங்கே முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த சந்திரமோகன், அப்புறம் வந்துட்டு மா சக்தி பெண் வேட்பாளர், இவங்க 2 பேருமே அதிமுகவில் சீட்டு கேட்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சீர்காழி தனித்தொகுதியில் திமுகலையும் 3 பேர் முயற்சிக்கிறாங்க, அதிமுகலையும் 3 பேர் முயற்சிக்கிறாங்க. ரொம்ப டஃப்பான ஒரு காம்படிஷனாக தான் இருக்குது. இதுதான் சீர்காழியுடைய நிலவரம். mayiladuthurai தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2 பெரும் பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று அடர்த்தியான நகர்ப்புற பகுதி, இன்னொன்று கிராமப்புறங்கள் இருக்குது. கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா வன்னியர்கள், இசைவாளர்கள், பட்டியலினத்தில் கொஞ்சம் பள்ளர்கள், இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க. நகரப்பகுதியில் பிள்ளைமார், செட்டியார், முதலியார், இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு நாடார்கள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அங்கே வெற்றியை தீர்மானிக்கிறது யாருன்னு பார்த்தா நகரப்பகுதியோட வாக்குகள் தான். கிராமப்பகுதியில் எவ்வளோ வாக்குகள் வன்னியரில் இருந்தாலும், இசைவேளாளர் இருந்தாலும், பட்டியலினத்தில் இருந்தாலும் நகரத்தில் இருக்கிற சமூகத்தை சார்ந்தவங்க தான் தொடர்ச்சியாக அங்கே வந்துட்டு தேர்தலில் நிற்கிறாங்க. அவங்க தான் வெற்றியும் பெற்றுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் ராஜ்குமார் அவர் வந்துட்டு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் தான் கடந்த முறை திமுக கூட்டணியில் அங்கே நின்னார், வெற்றி பெற்றார். அவர் இந்த முறையும் சீட்டு கேட்குறாரு. ஆனால் இந்த முறை திமுக மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய நிவேதா எம் முருகன் அவர் பூம்புகார் தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏ இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவர் மீண்டும் கண்டெஸ்ட் பண்ணுறதுல ஒரு சில சில சிக்கல்கள் இருக்கும் போல தெரியுது. அதனால் அவர் மயிலாடுதுறைக்கு இடம் பெறலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கார். அதனால் நீங்கள் கூட்டணிக்கு தராதீங்க, காங்கிரஸுக்கு தராதீங்க, நாமளே நிற்கணும், நானே நிற்கிறேன் அப்படின்னு மாதிரி திமுகவோட மேலிடத்தில் நிவேதா எம் முருகன் வந்துட்டு முறையிட்டு இருக்காரு. அதே போல் தேமுதிகவில் இருந்த பால அருள் செல்வன் அவர் வந்துட்டு திமுக பக்கம் வந்துட்டார். அவர் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவரும் வந்துட்டு எனக்கு சீட்டு தர முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. அதிமுகவில் கடந்த முறை பாமக கூட்டணியில் இந்த சித்தமல்லி பழனிசாமி கொடுத்தாங்க. அவர் இந்த முறை அதிமுக பாமக கூட்டணி உறுதியானால் அதில் பாமகவுக்கு வந்துட்டு மயிலாடுதுறை இது ஒதுக்கப்பட்டால் அதில் சித்தமல்லி பழனிசாமி வேட்பாளராக இருப்பார். ஆனால் கூட்டணி முடிவாகுமா என்னன்றது இன்னும் உறுதியாகலை. அதே போல் அமமுக டிடிவி தினகரன் வந்துட்டு சமீபத்தில் அந்த இடத்துல தான் செயல் வீரர் வீராங்கனைகள் கூட்டத்தை நடத்திருக்காரு அந்த மயிலாடுதுறை தொகுதியில் தான். ஏன்னா அந்த இடத்துல கணிசமான ஒரு வாக்குகள் நம்மளால் வாங்க முடியும் அப்படின்றது அவருடைய கணக்காக இருக்குது. அப்படி அமமுக பாரதிய ஜனதா கூட்டணி இடம்பெற்று பாரதிய ஜனதா வந்துட்டு அந்த அமமுகவுக்கு ஒரு தொகுதி அந்த தொகுதியை ஒதுக்கினால் அங்கே கட்சியோட மாவட்ட செயலாளருடைய பாரிவள்ளல் வந்துட்டு வேட்பாளராக நிற்பார். அப்படின்னு ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டாக தான் அந்த தொகுதி இருக்கும். அடுத்தபடியாக பூம்புகார் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தொகுதி. இப்போ இங்கே சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறது நிவேதா முருகன் திமுகவில். அவர் உட்கட்சி பிரச்சனை ஒரு பக்கம் எதிர்கொண்டிருக்காரு. அதே போல் தொகுதிக்குள்ளேயும் பெரிய அளவுக்கு அவருக்கு நல்ல ஒரு பேர் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. அதனால் அவர் வந்துட்டு மயிலாடுதுறைக்கு இடம் பெறதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்ருக்காரு. இந்த முறை அவர் சீட்டு கேட்கவும் வாய்ப்பு குறைவு. அப்படியே கேட்டாலும் அவருக்கு கிடைப்பது வாய்ப்பு குறைவு. இத்தனைக்கும் அவர் மாவட்ட செயலாளர் தான். ஆனால் அதுக்கு பதிலாக அந்த இடத்துல முன்னாள் எம்எல்ஏ குத்தாலம் அன்பழகன் அவருக்கு பெரிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் சீட்டு கேட்டுட்ருக்காரு. அதே போல் எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதிமுகவில் இருந்து திமுக வந்து சேர்ந்திருக்காரு இல்லையா, ஏசி விஜயபாலன், அவரும் வந்துட்டு எனக்கு சீட்டு தாங்க அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு காய் நகர்த்திட்டு இருக்காரு. இதுதான் அங்கே திமுக இருக்கக்கூடிய நிலவரம். அதிமுக பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பவுன்ராஜ் அவர் ரொம்ப தீவிரமாகவே வாக்கு கேட்டுருக்காரு. அதுக்கான களப்பணிகளும் அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு. அதே போல் அவர் மட்டும் இல்லாமல் அதிமுகவில் முன்னாள் எம்எல்ஏக்களான ரங்கநாதன், நடராஜன் இவங்கெல்லாம் வந்துட்டு சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதிமுக அந்த இடத்துல ஒன் ஸ்டெப் அஹெட்டாக இருக்கிறாங்கன்றது தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள்லாம் நமக்கு சொல்லுது. மயிலாடுதுறை தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 22 பாலங்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. இப்போ திமுக கவர்மெண்ட் வந்துட்ட பிறகு ஒரு தாலுகா ஆஃபீஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த இடத்துல பெரும்பாலும் ஒரு அதிமுகவுடைய சாயல் இப்போ கொஞ்சம் அதிகமாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குன்றது தான் கள தகவல்கள். அடுத்தபடியாக இன்னொரு காவிரி டெல்டா மாவட்டம் Nagapattinam. நாகப்பட்டினத்தில் மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஒன்று Nagapattinam, இன்னொன்று கீழ்வேளூர் தனி, அப்புறம் வேதாரண்யம். இந்த 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் திமுகவில் கௌதமன் மாவட்ட செயலராக இருக்கார். அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் OS Maniyan மாவட்ட செயலராக இருக்கார். இது அங்கே இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதித்துவம். ஒவ்வொரு தொகுதியாக பார்ப்போம். முதல்ல நாகை என்ற Nagapattinam. இதில் வந்து தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஆளூர் ஷானவாஸ். அவர் அந்த தொகுதியை சேர்ந்தவர் கிடையாது. பெரும்பாலும் நாகையை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் வேட்பாளர்கள் ரொம்ப குறைவு தான். வெளியே இருந்தால் ஆட்களை கூட்டின்னு வந்து அங்கே எம்எல்ஏ நிற்க வைப்பாங்க. கடந்த முறை தமிழ் முன்னன் சாரியும் அப்படி தான், இந்த முறை ஆளூர் ஷானவாஸ் அப்படி தான். அதனால் இந்த முறை ஷானவாஸை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதிக்குள்ள எப்படின்னா அவர் வந்துட்டு ஒரு மேல்மட்ட ஒரு அரசியல்வாதி, எலிட் பொலிட்டிஷியன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த சமூக வலைதளங்களை உரையாற்றுறது, கருத்தியலாக பேசுறதுன்ற மாதிரி. ஆனால் தொகுதிக்குள்ளே மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு இணக்கமாக இருக்கிறாரா, அவரை எந்த அளவுக்கு பரிச்சயம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல சில ஐயப்பாடுகள் தான் வருது. அதில் மீண்டும் விசிகா கேட்டாலும் ஆளூர் ஷானவாஸுக்கு தொகுதி தரப்படுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
விசிகாக்கே அந்த தொகுதி தரப்படுமா அப்படின்ற கேள்வியும் எழுது. காரணம் என்னென்னா, மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய கௌதமன் வந்துட்டு தனக்கு அந்த தொகுதி வேணும் அப்படின்னு காய் நகர்த்திட்டு இருக்காரு. அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா மீனவ மக்கள் அதிகமாக இருக்காங்க. அப்புறம் பட்டியலினத்துலேருந்து கொஞ்சம் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. இதில் வந்துட்டு கௌதம் வந்து மீனவர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அதனால் அவருக்கு ஒரு பெருவாரியான வெற்றி வாய்ப்பு இருக்குன்றதை அவர் கணக்கு போடுறாரு. அதுதான் தலைமையிட்டம் அவர் சொல்லியிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாள் மாவட்ட செயலர் இருந்த AKS Vijayan ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான இருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக தான் இப்போ கௌதம் அங்கே வந்திருக்காரு. அதனால் ரெண்டு பேருக்கு சின்ன ஒரு பனிப்போர் இருந்தாலும் அது இப்போ மெல்ல மெல்ல சமாதானம் ஆயிட்டு வருதுன்றதுனால அவருடைய ஆதரவும் இவருக்கு கிடைக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. கடந்த முறை 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த இடத்துல அதிமுக நின்று சார்பாக தோற்று போனது பார்த்தீங்கன்னா தங்க கதிரவன். அவர் OS மணியினுடைய ஆதரவாளர், ஏன் நிழல்னு கூட சொல்லலாம். அவர் யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த இடத்துல பெருவாரியான சமூகம் மீனவர் சமூகம். அதனால் அந்த இடத்துல அவருக்கு அந்த கடந்த தேர்தல் கொஞ்சம் பின்னடைவாக இருந்தது. ஆனால் அந்த அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஜெயபால் முன்னாள் அமைச்சர், எக்ஸ்எம்எல்ஏ, அவர் ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டு. அவர் நிற்கும் பட்சத்தில் இந்த இடத்துல பெரிய அளவுக்கு டஃப் கொடுப்பார். இன்னும் சொல்லப்போனால் வெற்றி பெறுவதற்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருக்கும் ஓஎஸ் மணியனுக்கும், மாவட்ட செயலரான ஓஎஸ் மணியனுக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம் தான். இப்போ 1-2 மேடைகளில் ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கிற மாதிரியான காட்சிகள் வந்தாலும் கூட அந்த உட்கட்சியோட மோதல் வந்து எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குன்னு தெரியல. ஆனால் அந்த தொகுதியில் அந்த ஜெயபால் நிற்கும் போது அவருக்கான வெற்றி வாய்ப்பு அங்கே பிரகாசமாக இருக்குது. ஈவன் கௌதமன் நின்னா கூட. நாம் தமிழர் கட்சியில் அந்த இடத்துல ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க, ஃபாத்திமா ஃபர்கானா, இந்த தமிழ் முழக்கம் ஷாகுல் அமீதுடைய மகள். அவங்களும் அந்த இடத்துல அதுக்கான பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்கன்றதை நாம் இங்கே பதிவு செஞ்சாக வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக கீழ்வேலூர் தனித்தொகுதி, ரொம்ப சின்ன தொகுதி, அடிப்படையில் பரப்பளவு ரொம்ப சின்னது. அதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நாகை மாலி தான் தொடர்ச்சியாக 2 முறை அந்த இடத்துல எம்எல்ஏவாக இருக்கார். ஹாட்ரிக் வெற்றிக்காக அவர் வந்துட்டு முயற்சிக்கக்கூடும். ஆனால் கம்யூனிஸ்ட் பொலிட் பீரோ என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. அந்த தொகுதி திமுகவில் இருந்தால், கூட்டணிக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒதுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாகை மாலிக்கு எந்த அளவுக்கு தருவாங்க அப்படின்னு தெரியல. அப்படி கொடுத்தாருன்னா அவர் ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு கேண்டிடேட்டாக தான் இருப்பார். மறுபுறம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முன்னாள் ஒன்றிய குழு தலைவரான கமலா அன்பழகன் மிகப்பெரும் செல்வந்தர், கட்சிக்காக நிறைய செலவு செய்கிறாங்க, தொகுதிக்குள்ளே நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இந்த முறை அவங்களுக்கு சீட் கிடச்சதுன்னா அங்கே அதிமுக வெற்றி வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். ஆனால் அந்த கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தோற்று போன சுர்ஜித் சங்கர் காங்கிரஸ்ல இருந்துட்டு அதிமுக வந்தவர் இல்லையா, அவர் அங்கே நின்று தோற்று போனார். அவரும் அந்த இடத்துல சீட்டு வேணும்னு கேட்டுருக்காரு. ஆனால் சுர்ஜித் சங்கரா இல்லாட்டி கமலா அன்பழகனா பார்த்தா கமலா அன்பழகனுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல கம்யூனிஸ்டுகள் கொடுத்தாலும் கூட அடிப்படையில் கீழ்வேளூர் தொகுதி கம்யூனிஸ்டுகள் கோட்டைன்னு சொல்லப்படும். அப்படி கொடுத்தாலும் கூட இந்த முறை கமலா அன்பழகன் ஒரு பெரும் வெற்றி வாய்ப்புள்ள ஒரு வேட்பாளராக தான் தெரியுறாங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியில் கார்த்திகா என்பவர் வேட்பாளராக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்காரு. அடுத்தபடியாக வேதாரண்யம் தொகுதி, பெரும்பாலும் தேவர்கள், வன்னியர்கள், கொஞ்சம் பட்டியலினத்தவர் இப்படின்ற மாதிரியான சமூக அமைப்பு அங்கே இருக்குது. அங்கே சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஓஎஸ் மணியன், ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டான ஒரு ஆள் அதிமுகவில். அவர் தான் இந்த முறை நிற்பார். 99% அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது. திமுகவில் பார்த்தீங்கன்னா வேதரத்னம் இருந்தார். அவர் வந்துட்டு வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்.
அவர் இந்த முறை மீண்டும் சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அவரோட சிக்கல் என்னென்னா, அவர் வந்துட்டு திமுக ஏற்கனவே ஒருத்தர் சீட்டு கேட்டார், சீட்டு தரலன்ட்டு அவர் சுயேட்சையாக போனார். அதுக்கப்புறம் அங்கே இருந்துட்டு திருப்பி பிஜேபி வந்தார். பிஜேபிலேருந்து திருப்பியும் 2021 திமுகவில் வந்தார். இந்த சுழற்சி இருக்கிறதுனால அவருடைய கணிசமான தனிப்பட்ட ஒரு வாக்கு வங்கி ஒரு 25,000 வாக்குகள் வாங்கக்கூடிய தனிநபராக இருந்தவர் அப்புறம் 10,000 வாக்குன்ற அளவுக்கு சொற்பமாக சுருங்கியிருக்காரு. அந்த இடத்துல ஒரு பின்னடைவு. ஒருவேளை அவர் தான் நின்னாருன்னா திமுகவில் அதிமுகவில் ஓஎஸ் மணியன் வெற்றி பெற ஒரு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி வந்துட்டு அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவரும் ஒரு கணிசமான அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர் தான். இதுதான் நாகை, mayiladuthurai மாவட்டங்களுடைய தேர்தல் கள நிலவரம். இது போன்ற அரசியல் பார்வை கொண்ட நுணுக்கமான வீடியோக்களை நமது TN Talks சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.